ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு நான் முடி வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரே கருத்து தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இவ்வளோ நாள் எந்த கடையில் போயிட்டு இருந்தீங்க, நீங்கள் வேற கடையில் போய் ஏன் வெட்டக்கூடாது, நீங்களே ஏன் முடி வெட்ட கற்றுக்கிட்டு நீங்களே வெட்டிக்க கூடாது அப்படியான கேள்விலாம் கேட்குறேன். உங்களுக்குலாம் அறிவு இருக்கா, அறிவு இல்லையாடா? இல்லை மண்டையில் வந்து களிமண் தான் வச்சிருக்கீங்களா? அவன் செய்கிறது முதல்ல வன்கொடுமை. ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு நான் முடி வெட்ட முடியாதுன்னு சொல்கிறான். இது எப்படி நியாயமாக இருக்கும்? இது தனிநபர் விருப்பமா வரதில்ல? ஆ, எப்படி தனிநபர் விருப்பமாக இருக்கும்? ஒரு சாதியினருக்கு மட்டும் நான் வெட்ட மாட்டேங்கிறது வன்கொடுமை கிடையாது, அது அது தீண்டாமை கிடையாது. இன்னும் சில கமெண்ட் எப்படி வந்துச்சுன்னா, அது தனிநபர் விருப்பம், அவர் யாருக்கு முடி வெட்டணும் அவர் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ நீ ஒரு பெட்டி கடை வச்சிருக்கேன்னு வச்சுப்போம். அதாவது உன்னோட சொந்த இடத்துல உன்னோட சொந்த பொருளாதாரத்தில் வச்சிருக்க, நான் யாராருக்கு ஜாமான் கொடுக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும் அப்படி சொல்ல முடியாது. பார்த்துக்க, நீ போர்டு ஏன் முடிஞ்சா நான் இந்த சாதியினருக்கு இங்கே ஜாமான் தரமாட்டேன்னு சொல்லலாம். சொன்னீங்கன்னா உன்னை தூக்கி வன்கொடுமை சட்டத்துக்கு கீழே உள்ள தூக்கி வச்சிருவானோ முதல்ல. இதெல்லாம் வன்கொடுமை லிஸ்ட்டில் வருது, இந்த இழவு தெரியாது. ஆனாலும் நான் வந்து சொல்லுவோம் கருத்து இதில். ஆ, உன்னோட சொந்த இடத்துல ஒரு கோவிலை ஒன்று கட்டிக்கிட்டு என்னென்ன சாதிலாம் வரலாம், இந்த சாதி வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் வன்கொடுமை பட்டியலில் தான் வரும் பார்த்துக்க. உன்னை தூக்கி உள்ளே தான் வைப்பாங்க.